கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஒரு விசேஷித்த நாளாக இருக்க என்னோடு பேச வேண்டும் என்று கர்த்தத்தை கேட்டபோது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நீங்கள் பார்க்க அதிசயம் விளங்கும் என்று சொல்லுன்னு சொன்னார். நான் அதை சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்க்க கட்டாய அதிசயம் விளங்கும். நியாயாதிபதிகள் பதிமூணு பத்தொன்பதுல பார்த்தீங்கன்னா, மனோவாவும் அவன் மனைவியும் பலி செலுத்தி முடிந்த உடனே ஆண்டவர் அந்த பலியிலே எழுதி ஏறி போனார், அங்கீகரித்தார். அவர்கள் பார்க்க அதிசயம் விளங்கினது. ரொம்ப நாளா சில காரியங்களுக்காக நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களங்க. நிச்சயமா சொல்ல, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அல்லது நீங்கள் இந்த காரியத்தில் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அதிசயம் செய்ய போகிறார். பார்ப்பீங்க எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும்னு மட்டும் கேட்க வேண்டாம். சாதகம் இல்லாத சூழ்நிலையை சாதகமாக்குற கர்த்தர். யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல கல்யாண வீட்டில் அவமானப்படாதபடி தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றின கர்த்தர் உங்களை அவமானப்படுத்தவே மாட்டார், கைவிடவே மாட்டார், நிந்தனைக்கு இடம் கொடுக்கவே மாட்டார். அப்படி ஒரு அற்புதம் உங்க வீட்டில் நடக்க போகுது. இந்த செய்தியை கேட்க உங்க வீட்டில் நடக்க போகுது. அது ஒரு நிச்சயமா நடக்கும். பாருங்க, பஞ்சத்துல இருந்த அந்த எலிசாவை தேடி எசேக்கியா ராஜா வந்தபோது அவன் சொன்னான், நாளைக்கு சமாரியால ஒரு படி வார்கோதுமை ஒரு அணாக்கோ ரெண்டு படி வார்கோதுமை ஒரு அணாக்கோ வைக்கப்படும் என்று சொன்னது. வானத்தின் மதகுகளை தந்தா நடக்குமா? நாப்புல நடக்கும், நடக்காதது நடந்தே. அப்படி அதிசயம் இல்லாதது இருக்கிற வண்ணமாகவே நடப்பது தான். நம்ம கண் முன்னால நடக்க வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லாதது நடந்தது. அதே போல உங்களுக்கு வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை, எந்த சூழ்நிலையில நடக்க முடியாது, அது நடக்கும், அது அதிசயமாயிருக்கும். நீங்க யோபுல சொன்னது போல ஆச்சரியம், ஆராய்ந்து முடிய பெரிய காரியம், எண்ண முடியாத அதிசயத்தையும் உங்களுக்கு செய்து உங்க வி கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்கள் சொன்னது போல சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்க குடும்பத்துல அதிசயம் செய்திருக்கிறார். ஆமென்.